தேதி குறித்து சம்பவம் செய்த அண்ணாமலை முதல்வருக்கு இடியாய் விழுந்த செய்தி இப்ப தெரிகிறதா அண்ணாமலை பவர்? பாஜக தலைவராக இல்லை என்றாலும் ஒரு சாதாரண தொண்டராக இருந்து இதற்கு முன்பு எப்படி திமுகவுக்கு எதிராக வேலை செய்தேனோ அதைவிட பல மடங்கு அதிகமாக வேலை செய்வேன் என அண்ணாமலை தெரிவித்திருந்த நிலையில் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பு அண்ணாமலை சவால் விடுத்து செய்துள்ள சம்பவம் இப்ப தெரிகிறதா அண்ணாமலை பவர் என்ன என்பதை நிரூபித்திருக்கிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சிவகிரியை அடுத்த விளாங்காட்டு வலசை பகுதியைச் சேர்ந்தவர் ராமசாமி, இவரது மனைவி பாக்கியம் ஆகியோர் இம்மாதம் தொடக்கத்தில் கொள்ளை கும்பலால் ஈவு இரக்கமின்றி படுகொலை செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து நகை கொள்ளையடிக்கப்பட்டு வந்தது. இந்த சம்பவத்தை கண்டித்து கடந்த ஐந்தாம் தேதி சிவகிரியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார் அண்ணாமலை. அப்போது மேடையில் பேசிய அண்ணாமலை, குற்றவாளிகளை பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் வீதிக்கு வர வேண்டும் என்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அண்ணாமலை, மேலும் இந்த விஷயத்தை நாங்கள் விடப்போவது கிடையாது என எச்சரிக்கும் விதத்தில் பேசியிருந்த அண்ணாமலை, ஒவ்வொரு ஊரிலும் கொலை நடக்கிறது, இரண்டு நாட்கள் பேசுவோம், ஆறு மாதத்தில் மறந்து விடுவோம், அடுத்து மறுபடியும் ஒரு கொலை நடக்கும், அதை பற்றி மறுபடியும் பேசுவோம், மறுபடியும் மறந்து விடுவோம், இப்படி ஆறு மாதத்திற்கு ஒவ்வொரு கொலைகள் நடந்து வருகிறது. ஆனால் இந்த முறை நாங்கள் இதை விடப்போவது கிடையாது, வீதிக்கு வர வேண்டிய சூழல் வந்திருக்கிறது என பேசிய அண்ணாமலை, இன்று சம்பவம் நடந்த ஆறு நாள் கழித்து நாம் பேசுகிறேன், இன்னும் இரண்டு வாரத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீதிமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என பேசிய அண்ணாமலை, அப்படி குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்யப்படவில்லை என்றால் இருபதாம் தேதியிலிருந்து இதே சிவகிரியில் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் அமர இருக்கிறோம் என தெரிவித்த அண்ணாமலை, இந்த உண்ணாவிரதம் போராட்டத்தை நாங்கள் கைவிட வேண்டும் என்றால் முதல்வர் இந்த இடத்திற்கு வந்து எங்களிடம் பேச வேண்டிய சூழல் உருவாகும் என்று கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்து பேசியிருந்தார் அண்ணாமலை. இதைத் தொடர்ந்து இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக பன்னிரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் மாதேஸ்வரன், ராஜேஷ், ஆச்சியப்பன் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடையதாக கூறி நகைக்கடை உரிமையாளர் ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதாவது இன்னும் இரண்டு வாரத்திற்குள் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை என்றால் வரும் இருபதாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறேன் என ஆளும் தரப்புக்கு இருபது தேதி வரை அண்ணாமலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து கைது செய்ய கெடு விதித்து இருந்த நிலையில் அண்ணாமலை உண்ணாவிரதம் இருக்க இருப்பதாக அறிவித்த இருபதாம் தேதிக்கு முதல் நாள் பத்தொன்பதாம் தேதி குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் பாஜக தலைவராக இல்லை என்றாலும் ஆளும் திமுக அரசை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை தொடர்ந்து பல மடங்கு வேலை செய்வேன் என அண்ணாமலை சொன்னது போன்று ஒரு பக்கம் செய்து வருகிறார். அதே நேரத்தில் சிவகிரி இரட்டை கொலை விவகாரத்தில் அண்ணாமலை உண்ணாவிரதத்தை தொடங்குவதற்கு முன்பே அதிரடியாக குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளது இப்ப தெரிகிறதா அண்ணாமலை பவர் என்ன என்பதை மீண்டும் ஒருமுறை உணர்த்தி இருக்கிறது.
உங்கள் Dinaseval.